சமீபத்தில் இந்திய மாநிலங்களோட பொருளாதார வளர்ச்சி தரவரிசை பட்டியல் வெளியாகி பெரும் பேசு பொருளானது. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வளர்ச்சியோட தமிழ்நாடு அந்த பட்டியலில் முதலிடம் பிடிக்க, பரவாயில்லையப்பா, மத்திய அரசோட மோதல் போக்கு கடைபிடிச்சாலும் காரியத்துல கண்ணாதான் இருக்காங்க தமிழ்நாட்டுக்காரங்கன்னு பிற மாநிலத்தவர்களை பாராட்டும் விதத்துல தான் நம்மளுடைய ரேங்க் அந்த பட்டியலில் அமைஞ்சிருந்தது. இந்த நிலையில தமிழகத்திற்கு ஒரு பக்கம் பாராட்டுகள் குவிய, மறுபக்கம் நமக்கு ஒரு ஆரோக்கியமான போட்டியாளரும் களத்துல இறங்கியிருக்காரு. அவரு நமக்கு ஓபன் சேலஞ்சும் வச்சிருக்காரு. யார் அது? இந்த பட்டியலில் எட்டு புள்ளி இரண்டு ஒரு சதவீதம் வளர்ச்சியோட இரண்டாம் இடம் பிடித்திருக்கும் ஆந்திர பிரதேச மாநிலம். வணக்கம், இது தந்தியின் பாட்காஸ்ட். வழங்குவதற்காக நான் பார்த்திபன். நம்ம நாட்டில் பொருளாதார வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டீங்களேன்னா மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, தமிழ்நாடு இந்த நான்கு மாநிலங்களுக்கு இடையில எப்பயுமே ஒரு கடுமையான போட்டி நிலவிட்டு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தென்னிந்தியாவில் கர்நாடகா வெர்சஸ் தமிழ்நாடு இந்த வளர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மோதல் நாம் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த நிலையில ஆந்திர பிரதேசத்துல புதிய அரசு அமைஞ்சதும் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவி எடுத்துக்கிட்டதும் கொஞ்சம் நாம உஷாராதான்ப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சு அப்பவே வர ஆரம்பிச்சது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு ஹைதராபாத்ல எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொட்டல் காடா இருந்த ஹைதராபாத்தை இன்னைக்கு உலக அளவில் ஐடி காரிடார்ல முக்கியமான இடமா மாத்தின பெருமை சந்திரபாபு நாயுடுவையே சேரும் என்றால் அதற்கு மாற்று கருத்தே கிடையாது. எதிர்கட்சிக்காரங்களும் கூட ஒத்துப்பாங்க. இந்த நிலையில ஹைதராபாத்தை கொண்ட அந்த ஆந்திர பிரதேச மாநிலம் பிரிக்கப்பட்டு ஹைதராபாத் தெலுங்கானா பக்கம் போயிடுச்சு. இப்ப ஆந்திராக்கு தலைநகர் எதுன்னே தெரியாம பல ஆண்டுகள் போயிடுச்சு. இப்போ அமராவதி தான் தலைநகர்னு முடிவு பண்ணி அதுக்கான வளர்ச்சி பணிகளில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஆந்திர மாநில வளர்ச்சியிலுமே கடந்த ஒரு வருடமாக சந்திரபாபு நாயுடுவின் பங்கு அபரிமிதமாக இருந்து கொண்டே இருப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. ஸோ இந்த நிலையில ஆந்திர பிரதேசம் புதுசா ஒரு கேம்பெயினை தொடங்கி அந்த விளம்பரத்தை ஆந்திர மாநில ஊடகங்கள்ல பரவலா பகிர்ந்துட்டு வராங்க. இது சமூக ஊடகங்கள்லையும் பேசு பொருளா மாறி இருக்கு. நாங்க நம்பர் டூ என்பதுதான் அந்த பிரச்சாரம். கடந்த ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த கேம்பெயின் இந்தியாவில் முதன்மையான பொருளாதார மற்றும் முதலீட்டு மையமா ஆந்திராவை நிலைநிறுத்துவதற்கான ஒரு முயற்சியாக தான் பார்க்கப்படுது. அதாவது இந்த பொருளாதார தரவரிசை பட்டியலில் இந்த வளர்ச்சியின் அடிப்படையில் பார்க்கும்போது நாங்கள் நம்பர் டூ, நாங்கள் இன்னும் கடினமாக முயற்சிக்கிறோம், இன்னும் அதிகமாக உழைக்கிறோம், ஸோ கூடிய விரைவில் நம்பர் ஒன் இடத்தை அடைவோம்னு முதலீட்டாளர்களுக்கு உத்வேகம் தர்ற மாதிரியா இந்த பிரச்சாரத்தை ஆந்திர மாநில அரசு வடிவமைச்சிருக்கு. அதோட தமிழ்நாடு பிடிச்சிருக்க அந்த முதல் இடத்தை சவாலா எதிர்கொள்ளும் வகையில வணிகங்கள் மற்றும் முதலீட்டாளர்களை ஈர்க்க ஆந்திர பிரதேச மாநிலம் கடினமாகவும் விரைவாகவும் வெளிப்படையாகவும் செயல்படும்னு அந்த விளம்பரம் மூலமா ஆந்திர மாநில அரசு பதிவு பண்ணியிருக்கு.
ஸோ மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பொருளாதார வளர்ச்சி விகித தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்குனாலுமே நம்ம கொடுத்த விளம்பரத்தை விட இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம் அதிக அளவுல இது தொடர்பான விளம்பரத்தை விட்டுட்டு இருக்காங்க. அதான் நம்பர் டூ நாங்க தான் அப்படின்ற அந்த விளம்பரம். ஸோ இந்த தரவரிசையை பயன்படுத்தி ஆந்திரா தன்னோட பொருளாதார ஆற்றலையும் அதோட சேர்த்து முதலிடத்தை பிடிக்க வேண்டும்ன்ற முனைப்பையும் வெளிப்படுத்திட்டு வராங்க. ஆந்திர பிரதேசத்தோட மனிதவள மேம்பாடு, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணுவியல் அமைச்சர் நாரா லோகேஷ் இந்த நம்பர் டூ என்ற பிரச்சாரத்தின் முக்கிய பேச்சாளரா இது கொடுக்கக்கூடிய செய்தியை பல்வேறு தரப்புக்கும் கொண்டு போகக்கூடிய வேலையை ஆரம்பிச்சிட்டார். இந்த கேம்பெயினை முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆரம்பிச்ச போதே அவருடைய கரங்களை வலுப்படுத்தும் நபராக நாரா லோகேஷ் அப்பவே முன்னெடுக்கப்பட்டாகிவிட்டது. ஸோ இந்தியா டுடே கான்க்ளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் போது நாரா லோகேஷ் விசாகப்பட்டினத்தில் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைய இருக்கிற டேட்டா சிட்டி போன்ற திட்டங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி ஆந்திர பிரதேசத்தை தொழில்நுட்பம், ஏஐ புதுமைகள் மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட துறைகளில் ஒரு புதிய மையமாக மாற்றுவதற்கான திட்டங்களை எல்லாம் எடுத்து வச்சு பேசினதையும் நம்மால பார்க்க முடிஞ்சது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டோட முதன்மை பொருளாதார மாநிலம் என்ற ஒரு அந்தஸ்து இருக்கு இல்லையா, அந்த அந்தஸ்துக்கு இவருடைய இந்த பிரச்சாரம் நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி பதிலளிக்கும் விதமாகவே அமைந்து வருகிறது. நம்பர் டூ என்ற அந்த நேரேஷனை பயன்படுத்தி ஆந்திர பிரதேசம் இதை ஒரு சவாலாவே எதிர்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான கேம்பெயினை வடிவமைச்சு அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா டாமினேட்டிங்காகவும் கொண்டு போகாம ஒரு மாதிரி ஹம்பலா ஒரு பணிவான தோற்றத்திலே தான் எடுத்துட்டு போறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ இதன் மூலமா அவங்க சாதிக்க விரும்புறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்க உயர்தர பணியாளர்கள் இருக்காங்க, வணிகம் செய்வதற்கு ஏற்ற சூழல் இருக்கு, அதோடு சேர்த்து புதிய பன்னாட்டு விமான நிலையம், புதிய கடல் துறைமுகங்கள், இந்த மாதிரியான நிறைய உள்கட்டமைப்பு திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசும் ஓகே பண்ணியிருக்காங்க. அதற்கான பணிகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் முன்னிலைப்படுத்தி ஆந்திர பிரதேசத்தை பிசினஸ் பண்றதுக்கு ஒரு ஏற்ற இடம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை இந்த விளம்பரம் மூலயமா அவங்க பரப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹைதராபாத் மாதிரியான ஒரு பொட்டல் காடை பெரு வணிக நகரமாக மாற்றிய பெருமை சந்திரபாபு நாயுடுக்கே இருக்கு. அதனாலவே கூகுள் மாதிரியான பெருநிறுவனங்களோடு அவருடைய தொடர்பு இன்றும் இருக்கிறது. ஸோ கூகுளுடனான கூட்டாண்மையோட விசாகப்பட்டினத்தில் உருவாக்கப்படும் இந்த டேட்டா சிட்டி போன்ற முயற்சிகள் இந்தியாவோட தொழில்நுட்ப புரட்சியில இது ஆந்திர பிரதேசத்தை முன்னிலையில கொண்டு போய் வைக்கிறதையும் நம்மால பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் கல்வி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு இந்த மாதிரியான பல்வேறு துறைகள்லையும் ஆந்திர மாநிலம் தொடர்ந்து பல்வேறு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஈர்த்து கொண்டே வருகிறது. அவங்களுடைய பொருளாதார வேகத்தை தக்க வைத்துக் கொள்ள இத்தனை திட்டங்களையும் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான அரசு மேற்கொண்டு வருகிறது. ஸோ இந்த நிலையில இது சம்பந்தமான ஆதரவு மற்றும் எதிர்மறையான கருத்துக்களையும் நம்மால சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடிகிறது. ஆதரவு என்னன்னா, ஒரு கவர்மெண்ட் எஃபிஷியண்டா ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்கான ஒரு ஆதரவு. எதிர்ப்பு குரல் எதனாலன்னா, ஆளும் அரசு உங்களுக்கு ஆதரவா இருக்கு, அதனால உங்களுக்கு எல்லாமே ஈஸியா கிடைக்குது அப்படின்றது தான் இங்க எதிர்மறையாக வைக்கப்படக்கூடிய கருத்து. அதற்கேற்ற மாதிரி சந்திரபாபு நாயுடுவோட கனவு திட்டமான அமராவதி, இந்த கேபிட்டல் சிட்டியாக அமராவதி கட்டமைக்கப்படும்ன்றதுக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு ஏற்கனவே ஸ்பெஷல் ஃபண்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய விமான நிலையம், விசாகப்பட்டினம் துறைமுகத்தை இன்னும் விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியான திட்டங்களுக்கும் போலவரம் இரிகேஷன் ப்ராஜெக்டுக்கான நிதிகளும் அதிக அளவில் மத்திய அரசு தரப்பிலிருந்து ஆந்திராவுக்கு இந்த சிறப்பு நிதிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த நிதியும் விடுவிக்கப்பட்டே கொண்டிருக்கிறது. ஸோ இத்தனை சப்போர்ட் மத்திய அரசு கிட்ட இருந்து கிடைக்கும் போது சந்திரபாபு நாயுடுக்கு அவருடைய கோலை அட்டைன் பண்றது ரொம்ப ஈஸி தான்ப்பா அப்படின்ற ஒரு குரலும் இங்க வலுவாக இருக்கிறது. ஸோ என்னதான் மத்திய அரசோட சப்போர்ட் இதெல்லாம் கிடைச்சாலுமே சந்திரபாபு நாயுடுவோட எஃபிஷியன்சியை நாம இங்க கேள்விக்குறியாக்குறது தப்பு அப்படின்றது தான் நடுநிலையாளர்களுடைய பார்வையாக இருக்கிறது. ஸோ சந்திரபாபு நாயுடுவோட இந்த நம்பர் டூ என்ற இந்த பிரச்சாரம் அவருக்கு முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டியின் அரசு மீதான புகார்கள் குறைகளுக்கு பதிலாக அமைகிறது மட்டும் இல்லாம தற்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நட்பு கட்சியான பாஜகவின் அரசின் தேசிய முயற்சியான மேக் இன் இந்தியா மாதிரியான திட்டங்களுக்கும் ஒத்திசைவாக அமைகிறது. ரொம்பவே ஒரு பிரில்லியண்டான ஒரு ட்ரைட் இந்த விளம்பரம் அப்படின்னு நடுநிலை பார்வையாளர்களும் சொல்றாங்க. So at the end of the day இவருடைய இந்த நம்பர் டூ விளம்பரம், அதனை தொடர்ந்து மத்திய அரசுடைய சப்போர்ட், அதோட சந்திரபாபு நாயுடுவோட எஃபிஷியன்சி, மறுக்கவே முடியாத எஃபிஷியன்சி, இதெல்லாம் இந்த தேசிய தரவரிசை பட்டியலில் பொருளாதார வளர்ச்சியில் அவங்களுக்கு கூடுதல் புள்ளிகளை பெற்றுத்தருமா, இல்லை அந்த பட்டியலில் திடமாக முதலிடத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்தின் இடத்தை கைப்பற்றுவார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் தமிழ்நாடு சும்மா இருக்க போறதில்லைங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நம்ம தொடர்ந்து ஈர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். So it's going to be a very very tough competition. நம்மளோட முதலிடத்தை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்ற அந்த திடகாத்திரம் நம்முடைய மாநில அரசுக்கும் இருப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. ஸோ சவுத் இந்தியா ஏற்கனவே வந்து வளர்ச்சியின் பாதையில் தான் இருக்கிறது அப்படின்றதையும் தாண்டி இப்போ போட்டி இவ்வளோ நாள் கர்நாடகா வெர்சஸ் தமிழ்நாடு அப்படின்றத தாண்டி மூணாவதா இப்போ ஆந்திராவும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ வரும் நாட்களில் பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் நமக்கு பல்வேறு ஆச்சரியங்கள் காத்து கொண்டிருக்கின்றன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.